Truth or dare?
Truth.
இது வரைக்கும் இந்த மாதிரி எத்தனை பொண்ணு பின்னாடி சுத்தி இருக்க?
ஐயோ, அதெல்லாம் இல்லைங்க. நான் யாரையும் ஃபாலோலாம் பண்ணதில்ல. உங்களை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறேன்.
நான் நம்ப மாட்டேன். உன் ஃபோனை கொடு.
என்னங்க ட்ரூத்துன்னு கேட்டுட்டு டாஸ்க்கெல்லாம் பண்ண சொல்கிறீங்க?
உண்மையை தானே சொல்ற, அப்புறம் ஏன் பயப்படுற? ஃபோனை கொடு.
ஹிஸ்ட்ரி பார்த்துருவாளோ?
பரவாயில்லையே, கான்டாக்ட் லிஸ்ட்லாம் க்ளீனாக வச்சிருக்க.
நல்ல வேளை பார்க்கல.
இரு, உன் இன்ஸ்டாகிராம்குள்ளே போய் பார்க்குறேன்.
ஐயோ வேணாங்க, ஏங்க ப்ளீஸ்ங்க வேணாங்க.
ஏன் இவ்வளோ பதற நீ?
ஏன் இப்படி பார்க்குறா? இப்போ என்னத்தை பார்த்தான்னு தெரியலையே.
ஏய் என்னடா இருக்க எல்லா பொண்ணுங்களுக்கும் ஹாய் அமுச்சு வச்சிருக்க? குறிப்பா இந்த டெய்லர் அக்கா, ஜிம் அக்கா, டிவோஷனல் அக்கா, அந்த அக்கா இந்த அக்கான்னு எல்லாருக்கும் அமுச்சு வச்சிருக்க. சீ, ஒரு அக்காவே விட மாட்ட போலியே நீ.
இல்லைங்க, அதெல்லாம் முன்னாடி. ஒரு இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக மாறலான்னு லூசுத்தனமாக சில விஷயம்லாம் பண்ணிட்டேன். சாரி.
என்னமோ போ, புடி. ட்ரூத்.
உங்களுக்கு வரப்போகிற ஹஸ்பண்ட் ஆர் லவ்வருக்கு உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்ன?
நிறைய படிச்சிருக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், என்னை விட அதிகமாக சம்பாதிக்கணும், பக்கா ஜென்டில்மேனாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஐயோ, இதில் ஒன்றில் கூட நீ இல்லையடா சபரி.
ஹலோ, என்ன ஓகேல?
ஓகே தான்.
ட்ரூத்.
என்னையா ஃபோட்டோ பார்க்காம ரிஜெக்ட் பண்ணீங்க?
அப்போ நான் இருந்த மைண்ட் செட்க்கு மேரேஜ்லலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்போ இப்போ லவ் பண்ண ஐடியா இருக்கா?
இருக்கு இருக்கு. என்னை யாராச்சும் லவ் பண்ணுறேன்னு வந்தா அவனை செருப்பாலே அடிக்கிற ஐடியா இருக்கு.
அப்படி செருப்பால் அடிப்பான்னு தெரிஞ்சும் ஒருத்தன் ப்ரப்போஸ் பண்ணா?
ஏய், இந்த விளையாட்டெல்லாம் போதும், நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஏங்க ஏங்க ஏங்க, லாஸ்ட்டாக ஒரே ஒரு டேருங்க.
என்ன லாஸ்டா?
என் ரெஸ்யூம் தரேன், அதை படிச்சு மட்டும் பாருங்க.
ஏய், ஒரு ரெஸ்யூம் எல்லாம் நான் படிச்சு படிச்சு அலுத்து போச்சு. நீ என்னதான் ட்ரை பண்ணாலும் இந்த கம்பெனில உனக்கு வேலை எல்லாம் கிடைக்காது. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணு. கிளம்புறியா?
ப்ளீஸ்ங்க, லாஸ்ட்டாக ஒரே டைமுங்க, இந்தாங்க படிச்சு மட்டும் பாருங்க.
விண்ணில் நிலவு உதிக்க மறந்தாலும்
உன்னை தொடரும் என் பயணம் முடியாது.
கடல் அலைகள் கரையை தீண்ட மறுத்தாலும்
கண்மணியே, என் காதல் ஒருபோதும் குறையாது.
நீ விலகி வெறுத்து சென்றாலும்
என் மனம் ஒருபோதும் கோபம் கொள்ளாது.
சூரியன் உதிக்கும் அழகு குறைந்தாலும் பொன்மானே உன் சிரிப்பழகு ஒருபோதும் மங்காது. புன்னகையை உதிர்க்காதே, தற்கொலை செய்து கொள்வேன் உன் உதட்டின் நீர்வீழ்ச்சியில் குதித்து. You are selected.